சற்றுமுன் இரவோடு இரவாக edapadi பழனிசாமி போட்ட அதிரடி உத்தரவு. இது நடக்கும் சத்தியம். அதிமுக அலறல். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு எக்ஸிட் போல் வெளியான நிலையில் edapadi பழனிசாமி உடனடியாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கிய நபருக்கு தொடர்பு கொண்டு எது நடந்தாலும் கோவையில் அது மட்டும் நடக்க கூடாது என அனைத்தையும் செய்யுங்கள் என உத்தரவு போட்டது தற்போது அதிர்வலைகளை உண்டாக்கி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலின் கடைசி கட்டம் நேற்று முடிவடைந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட அனைத்து ஊடகங்களும் தயார் நிலையில் இருந்தன. மாலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்கி இரவு ஒரு மணி வரை பல ஊடகங்கள் தங்களது கணிப்புகளை வெளியிட்டன. இந்த சூழலில் தான் யாரும் எதிர்பாராத ஆச்சரியமாக அனைத்து ஊடகங்களும் குறைந்தது முன்னூற்று ஐம்பது இடங்களில் பாஜக கூட்டணி வெல்லும் எனவும் தமிழகத்தில் திமுக கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றும் எனவும் கணித்திருக்கின்றன. இதில் ஆச்சரியமாக பல ஊடகங்கள் தமிழகத்தில் அதிமுகவை காட்டிலும் அதிக இடங்களில் பாஜக வெல்லும் எனவும், குறிப்பாக அதிமுக கோட்டை என சொல்லி வந்த கொங்கு மண்டலத்தில் பாஜக அதிக வாக்குகளை பெறும் எனவும் கணித்திருந்தனர். இந்த செய்தி வெளியான சில நிமிடங்களிலேயே அதிமுகவின் ஊடகத்தை கவனிக்கும் நபருக்கு போன் போட்ட edapadi பழனிசாமி சில விஷயத்தை கேட்டிருக்கிறார். அவர் இவை அனைத்தும் பாஜக செய்யும் கண்கட்டி வித்தை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகாரிகள் மத்தியில் மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும், அவர்களை பகைத்துக் கொள்ளக் கூடாது என்பதற்காக இப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் என கூற, உடனே தங்களது சொந்த ஊடகத்தில் அதிமுகவிற்கு இருபத்து நான்கு தொகுதிகள் வரை கிடைக்கும் என எந்தவித டேட்டாவும் இன்றி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் தாண்டி தமிழகம் முழுவதும் திமுக வெற்றி பெற்றாலும் பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறக்கூடாது, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெறக்கூடாது என edapadi பழனிசாமி தேர்தலுக்கு முன்பே பல உயர்மட்ட நிர்வாகிகளிடம் பேசியிருந்தார். இந்த சூழலில்தான் கொங்கு மண்டலம் குறிப்பாக கோவையில் பாஜக வெற்றி பெறும் என பல்வேறு கருத்து கணிப்புகள் கூற அப்படியே விஷயம் மாறியது. உடனடியாக கொங்கு மண்டலத்தின் முக்கிய நபரை தொடர்பு கொண்ட edapadi பழனிசாமி கடைசி சுற்று வாக்கு எண்ணிக்கை நிறைவு பெறும் வரை யாரும் வாக்கு எண்ணும் மையத்தை விட்டு வெளியே வரக்கூடாது, அப்படி நடந்தால் மிகப்பெரிய பின் விளைவுகள் இருக்கும், பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மட்டும் வெற்றி பெற்றால் ஒரு நிர்வாகிக்கும் பதவி இருக்காது என நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மொத்தத்தில் தமிழகத்தில் தற்போது சிறப்பு தொகுதியாக கோவையே கவனம் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.